நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அமைந்தது தான் மகளிர் உரிமை தொகை. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக அரசு செய் செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை ஒன்று புள்ளி ஏழு கோடி பெண்கள் பயனடைந்து வருகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உதவித்தொகை அன்றாட செலவிற்கும் சேமிப்பிற்கும் பெண்கள் பயன்படுத்தி வருகின்றன. இந்த உரிமை தொகையை நமது வங்கி கணக்கில் சேமித்தால் சாதாரணமாக மூன்று முதல் நான்கு சதவீதம் வரை வட்டியாக கிடைக்கிறது. ஆனால் பெண்கள் சேமிக்கும் மகளிர் உரிமை தொகைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை வட்டி தரக்கூடிய திட்டம் உள்ளது. நீலகிரி மக்கள் மத்தியில் சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்த மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தை கூட்டுறவு வங்கி செயல்படுத்தி வருகிறது. நீலகிரியில் மகளிர் உரிமை தொகை கூட்டுறவு வங்கிகளில் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. பொதுவாக கூட்டுறவு வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகை இருந்தால் அதற்கு மூன்று சதவீதம் வட்டி மட்டுமே வழங்கப்படும். ஆனால் மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தின் மூலம் சேமித்தால் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை வட்டி வழங்கப்படும். இந்த மலையரசி தொடர் வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து சேமித்து வரும் பட்சத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை வட்டி வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி மாவட்டத்தில் வரக்கூடிய மலையரசி வைப்பு நிதி திட்டத்தின் மூலமாக நாம் சேமிக்கக்கூடிய மாதம் ஆயிரம் ரூபாய், அதற்கு வட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை வழங்கப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.